அருந்துதல் என்பது மிக கொஞ்சமாக சாப்பிடுவது. உண்ணல் என்பது பசித்த பின் சாப்பிடுவது. உறிஞ்சுதல் என்பது நீர் கலந்த உணவை ஈர்த்து கொள்ளுதல். குடித்தல் என்பது நீரான உணவை பசி நீங்க உறிஞ்சி உட்கொள்ளுதல். தின்றல் அப்படின்றது வந்து பண்டங்களை மெதுவாக கடித்து சாப்பிடுவது. துய்த்தல் அப்படின்றது உணவை ரசித்து மகிழ்ந்து உண்ணுதல். நக்கல் அப்படின்றது நாக்கினால் துழவி துழவி உட்கொள்ளுதல். பருகல் அப்படின்றது நீர் கலந்த பண்டத்தை கொஞ்சமாக குடிப்பது. மாந்தல் அப்படின்றது ரொம்ப பசியாக மடமடவென்று உட்கொள்ளுதல். கடித்தல் அப்படின்றது கடினமான உணவுப் பொருட்களை கடித்தே துண்ணுதல். விழுங்குதல் அப்படின்றது வந்து வாயில் வைத்து அரைக்காமல் அப்படியே உள்ளே தள்ளுவது. முழுங்கல் அப்படின்றது முழுவதையும் ஒரே வாய் போட்டு உண்ணுவது. இதெல்லாம் நம்முடைய பழங்கால சாப்பிடும் முறைகள். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.